இந்த பிரபு மோனிகாவை நான் எப்படி பயம் காட்ட போறேன்னா, இனிமே அவங்க எந்த ஒரு வாழ்தனத்தையும் என்கிட்ட பண்ணக்கூடாது. என்ன பண்ணலாம்? இந்த ஜோம்பி மாஸ்க போட்டு அவங்க நல்லா பயம்புறுத்தலாம். இந்த ரூமுக்கு எப்படியும் அவங்க வந்துதானே ஆகணும்.
ஆன்ட்டி ஆன்ட்டி, எனக்கு வெளியே போனோம், கொஞ்சம் காசு கொடுங்க. ஆன்ட்டி ஆன்ட்டி நல்லா தூங்குறாங்க போல இருக்க. ஆன்ட்டி கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து எனக்கு காசு கொடுங்க ஆன்ட்டி. ஐயோ ஜோம்பி, இது ஆன்ட்டி கிடையாது, ஜோம்பி. காப்பாத்துங்க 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 காப்பாத்துங்க.
அண்ணா என்னாச்சு, ஏன் இப்படி பயந்து ஓடி வர?
மோனிகா மோனிகா, அந்த ரூம்ல ஜோம்பி இருக்குமா?
ஜோம்பியா? அண்ணா உனக்கு என்ன மூளை கெட்டு போச்சா? அந்த ரூம்ல எங்க இருந்து ஜோம்பி வந்துச்சு? அந்த ரூம்ல நம்ம ஆன்ட்டி தான் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க.
மோனிகா, நான் உண்மையாதாம்மா சொல்றேன், அந்த ரூம்ல உண்மையிலேயே ஜோம்பி இருக்குமா?
சரி சரி இரு, நானும் உன் கூட வரேன். காட்டு அந்த ஜோம்பிய. அண்ணா உன் கண்ணை நல்லா திறந்து பாரு, இங்க எங்க இருக்கு ஜோம்பி?
மோனிகா, அங்க பெட்ல பாருமா.
அண்ணா உனக்கு மூளை கெட்டு போச்சுன்னு நினைக்கிறேன், நல்லா கண்ணு திறந்து பாரு, அது நம்ம ஆன்ட்டி தூங்கிட்டு இருக்காங்க.
ஓ, அது நம்ம ஆன்ட்டியா? எங்க போய் எழுப்பு பாப்பா அவங்கள.
ஆன்ட்டி ஆன்ட்டி எழுந்துக்கோங்க ஆன்ட்டி, வாங்க நம்ம வெளிய போயிட்டு வரலாம்.
எங்க என்ன வெளியே போலான்னு கூப்பிடுற?
ஐயோ இது உண்மையிலேயே ஜோம்பி, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஓடு அண்ணா. அண்ணே நீ சொன்ன மாதிரி உண்மையாவே நம்ம வீட்ல ஜோம்பி இருக்கிறேன், இப்ப என்னன்னா பண்றது?
மோனிகா, நீ கவலைப்படாத, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நம்ம சூப்பர் பாய்க்கு கால் பண்ணலாம். கண்டிப்பா சூப்பர் பாய் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு.
அட, யார் அது ஃபோன் பண்றது? ஓ, பிரபுவா? சரி, என்னன்னு கேப்போம். ஹலோ, என்ன பிரபு?
சூப்பர் பாய், எங்க வீட்டுல ஜோம்பி வந்திருக்கு, நீ கொஞ்சம் சீக்கிரம் வா, நீ தான் எங்களை வந்து காப்பாத்தணும்.
சரி பிரபு, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் உடனே உன் வீட்டுக்கு வரேன். நம்ம உடனே பிரபு வீட்டுக்கு போலாம். அந்த ஜோம்பியை நம்ம அழிக்கணும்னா நம்மளும் ஒரு ஜோம்பியா தான் மாறணும். போலாம். பிரபு, எங்க அந்த ஜோம்பி? சீக்கிரம் சொல்லு, அதை இன்னைக்கு ஒரு வழி பண்றேன். கும்ம குத்து.
சூப்பர் பாய் உள்ள ரூம்ல இருக்கு.
அதான் நான் இருக்கல, வாங்க உள்ள போய் பாப்போம்.
ஐயோ நான் வர மாட்டேன் சூப்பர் பாய், எனக்கு ரொம்ப பயம்.
ஆமா சூப்பர் பாய், எனக்கும் ரொம்ப பயம், நானும் வரமாட்டேன்.
அட, நீங்க ரெண்டு பேரும் பயப்படுறத நிறுத்துங்க, என் கூட வாங்க. என்ன பார்த்த உடனே அந்த ஜோம்பி எப்படி ஓடுதுன்றத மட்டும் பாருங்க.
சரி சூப்பர் பாய்.
அட, எங்க அந்த ஜோம்பி? காட்டுங்க.
சூப்பர் பாய், அங்க பெட்டுல படுத்துட்டு இருக்கு பாரு.
ஏய் ஜோம்பி, இங்க பார் யார் வந்திருக்காங்கன்னு.
ஐயோ, உண்மையான ஜோம்பி வந்துச்சு. ஆ, ஓடு, எஸ்கேப்!
ஐயோ பிரபு, இது ஒண்ணும் ஜோம்பி கிடையாது, இது உங்க ஆன்ட்டி.
சூப்பர் பாய், இனி ஆன்ட்டி ஜோம்பி வேஷமே போட மாட்டாங்க.
சரியா சொன்னேனா?
இனி அவங்க இந்த வீட்டு பக்கமே வர மாட்டாங்க.